ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்திருக்க வாட்ஸ்அப் அப்டேட்டில் உங்கள் வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை ஈஸியாக ஹேக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ராங்காக பேசிடுவாங்க, ராங்காக சேட் பண்ணிடுவாங்க. அதனால் இப்போ நான் சொல்ல போகிற செட்டிங்ஸ் மட்டும் ஆன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எதுவுமே நடக்காது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ப்ரொஃபைலை யாராலையுமே ஹேக் பண்ண முடியாது. வாங்க அந்த செட்டிங்ஸ் எப்படி ஆன் பண்ணு பார்த்துடலாம். இதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னதுன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்புக்குள்ளே போய்க்கோங்க. அதில் மேலே பார்த்தீங்கன்னா 3 டாட் தெரியும், அது கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணுங்கிறப்ப கீழே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணுங்கிறப்ப உள்ள அக்கௌண்ட்னு ஒரு ஆப்ஷன் பற்றி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போய்க்கோங்க. அதில் மேலே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே போய்க்கோங்க. கீழே ஒரு ஆப்ஷன் தெரியுது பார்த்தீங்கன்னா, இதை எனேபிள் பண்ணிக்கோங்க. இனிமேல் உங்கள் ப்ரைவசியான அக்கௌண்ட்டை யாராலையுமே ஹேக் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.